ஆபாச படங்களை பார்க்கும் பழக்கம் இறைவனுக்கும் அந்த மனிதனுக்கும் இடையில் ஒரு பெரிய தடையை ஏற்படுத்திவிடும். ஆபாச படங்களை பார்க்கும் யாராக இருந்தாலும் தன் தாயோ தந்தையோ அருகில் இருந்தால் பார்ப்பார்களா? ஏன்? அவர்கள் தன்னை கண்ணியமாக கருதுகிறார்கள். அவர்கள் நான் பார்ப்பதை பார்த்துவிட்டால் என்னை தண்டித்து இழிவாக பார்த்து விடுவார்கள் என்ற பயம்தானே. ஏன் உங்கள் சகோதரி அருகில் இருந்தால், உங்கள் ஆசிரியர் அருகில் இருந்தால், உங்கள் குழந்தை அருகில் இருந்தால், உங்கள் வேலையாள் அருகில் இருந்தால் பார்ப்பீர்களா? ஒரு அறையில் ஜன்னல்களை அடைத்துவிட்டு, கதவுகளை தாளிட்டு, விளக்குகளை அணைத்துவிட்டு இருளில் ஆபாச படங்களை பார்க்கிறீர்கள். வெளியில் காலணி அணிந்து கொண்டு உங்களின் தாய் நடந்து வருகிறார்கள் என்றால் என்ன செய்வீர்கள்? அந்த காலடி சத்தத்திற்கு பயந்து நீங்கள் வெட்க உணர்வை கொண்டு பார்ப்பதை மாற்றிக்கொள்வீர்கள். அப்படித்தானே? ஜன்னல்களை அடைத்துவிட்டு, கதவுகளை தாளிட்டு, விளக்குகளை அணைத்துவிட்டு இருளில் ஆபாச படங்களை பார்க்கும் நேரத்தில் உங்கள் இறைவன் உங்களை பார்க்கவில்லையா? இந்த இருளோ கதவுகளை அடைத்திருப்பதோ அவனின் பார்வையை கண்காணிப்பை தடுத்து விடுமா என்ன? உங்கள் தாய் தந்தைக்கு, சகோதரிக்கு, பிள்ளைகளுக்கு, வேலையாளுக்கு ஏன் உங்கள் தாயின் காலணி சத்தத்திற்கு கொடுக்கும் வெட்க உணர்வை ஏன் படைத்த இறைவனுக்கு கொடுப்பதில்லை? உங்களை பார்ப்பவர்களில் கடைசி தரம் உங்கள் இறைவனுக்கா?